நாம் குர்ஆனை கொண்டு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் ஒன்றுதான் எதிரிகளுடைய தொந்தரவு. அது வந்து எப்படிப்பட்ட எதிரின்னு சொன்னால், ஒரு குடும்பத்தில் இருப்பாங்க, மனைவி மாமியார். அப்படி இருக்கும்போது சில இடத்துல வந்து மாமியாருடைய கொடுமை அதிகமாக இருக்கும், தாங்க முடியாது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தருடைய பிரச்சனையை, நாத்தனார் பிரச்சனை, இந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு பெரிய பிரச்சனையாக மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய இந்த சமயத்தில் இதை விட்டு நாம் எப்படி எந்த வசனத்தை ஓதி அவருடைய தொல்லைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதாவது அவங்க நம்மளை எந்த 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 விதமான தொல்லை கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். நாமும் அவர்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டோம், அவர்களும் நமக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க. அதான் நம்ம விரும்புகிறோம், யாருக்கும் தீங்கு செய்கிறது கிடையாது. இதை ஒரு அனுபவம், ஒரு அனுபவமான விஷயத்தை நம்ம வந்து ஒரு சகோதரி சொன்னாங்க, அதை நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் அது வந்து நமக்கு ஒரு படிப்பினையாக நாமும் அதனை ஓதி நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு. இது வந்து குடும்பத்தில் இருந்தாலும் சரிதான், வெளியில் சில எதிரிகள் நிச்சயமாக நமக்கு கஷ்டம் கொடுத்துட்ருப்பாங்க. சில பேர்கிட்ட நம்ம கடன் வாங்கியிருப்போம், கடன் கொடுப்போம், திருப்பி கொடுக்க போகிறோம். ஆனால் அதை வந்து ரொம்ப கஷ்டமான முறையில் தொந்தரவு கொடுத்துட்ருப்பாங்க பேச்சில். இப்போ இதில் விட்டெல்லாம் நம்ம வந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு என்ன ஓதுவது என்று பார்க்க இருக்கின்றோம். அந்த ஒரு அனுபவ சம்பவத்தை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதனை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய மறக்க மறக்காதீங்க. ஏன்னா நம்மை போல் எத்தனையோ பேர் பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஷேர் செஞ்சோம்னு சொன்னால் மிகப்பெரிய உதவி அவர்களுக்கு. அதனால் ஒரு சின்ன ஒரு நிமிஷத்தில் செய்யக்கூடிய அஞ்சு நேரத்தை அஞ்சு பிள்ளைகளுக்கு ஐந்து பேருக்கு நம்ம ஷேர் செய்தோம்னு சொன்னோம்னா அது பெரிய உதவியாக இருக்கும் அவங்களுக்கு. அல்லாஹ் கிருபை செய்வானாக. கண்ணியத்துக்குரியே ஒரு சகோதரி குறிப்பிட்டாங்க, அவங்க குடும்பத்தில் மாமியார் இப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், அதாவது ஒரு பழமொழி இருக்குது, மகள் உடைச்சா மண் குடம், மருமகள் உடைத்தால் பொன் குடம். குடம் ஒன்று தான், அது மகள் உடைச்சா ஒன்றுமே இல்லை, பரவாயில்ல. அதே மருமகள் உடைச்சிட்டா என்ன உடைச்சிட்டியே, இப்போ இவ்வளோ பெரிய குடம் தெரியுமா இது அப்படின்னு பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆகவே இதுதான் இயற்கையான சூழ்நிலை. இதை வந்து மீறி சில பேர் நல்லவங்களாக இருக்கலாம். அது வந்து அது நூற்றில் ஒரு எண்பது பர்சன்ட் இது மாதிரி இருந்தாலும் ஒரு இருபது பர்சன்ட் நல்லவங்களாக இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லவர்கள் தான். ஆனால் அந்த குணம் என்று மாமியார் மருமகள் குணம் என்பது மாறாது. அது வந்து அப்படி இருக்க தான் செய்யும், ஏதாவது ஒரு வகையில் இருக்க தான் செய்யும். இப்போ இவங்களை விட்டு எப்படி நம்ம பாதுகாத்துக் கொள்வது என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதுக்கு நான் ஒரு சகோதரி ஓதி தண்ணி பாதுகாத்து கொண்ட குடும்பத்தில் ஒரு பிரச்சனையிலேருந்து எப்போவுமே துன்பம் கொடுக்க ஒருவர்கிட்டருந்து பாதுகாத்த ஒரு விஷயம் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், சலவாத் பதினோரு தடவை ஒதுக்குங்க. லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் பதினோரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் அலீம் பதினோரு தடவை. நான் எப்போதுமே ஓதக்கூடிய அல்ஹம் சூரா இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அல்லும் சுறாவில் வருது இல்லையா, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். வெறும் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் மட்டும் நாற்பத்தொரு தடவை ஓதணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இஹ்தின யாரும் எங்களுக்கு நேர்வழி காமிப்பாயாக. ஒரு மனிதருக்கு நேர்வழி கிடைத்து விட்டாவே எல்லாத்தையும் வெற்றி பெறுவார். அப்போது பொதுவாக நம்ம என்ன செய்யணும்? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் நாற்பது தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் யா அல்லாஹ் நான் ஓதிய குரான், திக்ர், சலவாத்துடைய பரக்கத்தை கொண்டு இந்த மனிதருடைய தீமை விட்டு, இல்லை இந்த இந்த பெண்ணுடைய தீமையை விட்டு அவங்க பேரை சொல்லி தீமை விட்டு என்னை பாதுகாப்பாய, என்னை என் குடும்பத்தை பாதுகாப்பாயாக, அவளுக்கு நேர்வழி காமிப்பாயாக, நேர்வழி காமிப்போம். இது மாதிரி ஓதிட்டு அவங்க ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவில் ஊதி விடுங்க, இல்லைன்னா மனசு நினச்சி ஃபோன் ஊதி விட்டுருங்க, அவங்கள நாலு திசையிலையும் ஊதி விட்டுருங்க. அதுக்கப்புறம் சலவாத்து மூணு தடவை ஓதிடுங்க. இது வந்து காலை மாலை விடாமல் செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு ஃபர்லான் தொழுகைக்கு பின்னாடி மூணு மூணு தடவை செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாற்பத்தோரு நாளுக்குள்ளேயே இன்ஷா அல்லாஹ் முழுமையாக மாறிடுவாங்க. எந்த விதமான டென்ஷனும் கொடுக்க மாட்டாங்க, எந்த விதமான கஷ்டம் இருக்காது. ஏன்னா அல்லாஹ் கல்வை மாற்றக்கூடிய, கல்வி மாற்றக்கூடிய அல்லாஹ் மட்டும்தான். சரியா? இப்போ நான் அல்லாட்ட ஒப்படைச்சேன்னு சொன்னோம்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை செய்யக்கூடிய செய்யணும், ஆட்டோமேட்டிக்காக அவன் கல்வி அல்லாஹ் மாற்றிடுவான். ஆகவே இதை பயன்படுத்தி ப பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் அல்லாஹ்வோட உதவி பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஐந்து நேரம் தொழுகணும், சுன்னத்தால் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும், தஹஜ்ஜத்து இஷ்ராக் லுஹா அவ்வாபி தொழுக முயற்சி செய்யணும். அது மிகப்பெரிய ஒவ்வொன்றுக்கும் தஹஜ்ஜத்துடைய சிறப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது பின்ன பேசுவோம். லுஹான்னு சொன்னால் அதுக்கு அன்று முழுவதும் வா இஷ்ராக்கு தொழுதோம்னா ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மை கிடைக்கும். லுஹா அரக்கா தொழுதோம்னு சொன்னோம்னா அன்று முழுவதும் அது வருமானத்துடைய பரக்கத்து உண்டாகும், வாழ்க்கையிலே பரக்கத்து நிம்மதி உண்டாகும். அவ்வாபின் தொழுகை ஆறு ரக்கா தொழுதோம்னா பன்னெண்டு ரக்கா பன்னெண்டு வருடங்கள் தொழு நன்மை கிடைக்கும். இது போல் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. ஆகவே என்ன செய்யணும், அதெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளணும்னா தனித்தனியாக அதை பற்றி பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அது மாத்திரம் இல்லாமல் நன்மையான விஷயங்களை தவிர்த்து செய்யணும். நான் கணவன் செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, உற்றார் உறவினருக்கு செய்ய கடமை செய்யுங்க. கொடுக்கல் வாங்கலாம் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள், உண்மையை பேசிக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இது நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம் என்ன சொன்னால் மற்றவர்கள் உத அவங்க மற்றவர்கள் பேசுகிறது, திட்டுறது, அவங்களுக்கு எடுக்கிறது, அவங்களுடைய பொருளை அபகரிக்கிறது, திருடுறது, பொய் பேசுகிறது, விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, சூதாட்டுறது, கொலை, தற்கொலை, இதெல்லாம் மிகப்பெரிய பாவங்கள். இதனுடைய தவிர்த்து கொள்ளணும். இப்போ நன்மையும் செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ளணும். நிமிஷம் சொன்னாங்க, நன்மையை செய்து நன்மையும் தீ செய்யும். அது யார் ஒருவர் வந்து நன்மையை செய்யணும், தீமை செஞ்சுட்டு தீமையை விட்டு தவிர்த்து கொண்டுட்டு நன்மை ஏவி தீமை தடுக்கிறாரோ அவருடைய ப அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ நம்ம என்ன செய்யணும், இதை மக்களுக்கு ஷேர் செய்யும்போது நாமும் நன்மையை செஞ்சு தீமையை விட்டு விலகிட்டோம், மற்றவங்களுக்கும் இதை எட்டி வச்சுட்டோம். அப்போ வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகிவிடலாம். ஆகவே வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகுவதற்காக வேண்டி என்ன செய்யுங்க, இதை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.